ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Bharathi Sridhar மேமை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவித்யா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா.
நல்லா இருக்கு மேம். உங்களோட பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. எல்லாரும் விரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
Thank you.
சமீபத்துல நீங்க ஈரோடு போறீங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தீங்க இல்லையா, அதுக்கும் நல்ல response ma'am.
ஆமாம் ஆமாம், thank you. And Erode நான் வந்ததுக்கு காரணம் வந்து இது என்னுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி. அதனால் ஈரோடு மக்களுக்காக நான் இங்கேயும் வந்து ஒரு ஷூட் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ எல்லாரும் அதற்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி.
மேம், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஆடி மாதம் பிறக்க போறது இல்லையா, ஆடி மாதத்தின் சிறப்புகள் என்ன மேம்?
ம் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே சூரியனினுடைய மாற்றம். ஸோ தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த ஆறு மாத காலம் ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு லைனாக பண்டிகைகளினுடைய ஒரு காலம். ஸோ ஆறு மாதம் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டோம், ஒன்றும் ஃபெஸ்டிவல்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அடுத்த ஆறு மாதம் ஆடி தொடங்கிடுச்சுன்னா லைனாக ஃபெஸ்டிவல் தான். ஸோ இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் வந்து ஒரு மாத காலம் முழுவதும் அவர் கடகராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ சிவபெருமான் வந்து பார்வதி தேவிட்ட சொன்னார், ஒரு மாதம் முழுவதும் நான் உன் கூடயே இருக்கேன்னு. அதனால் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடியது இந்த ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் இந்த ஆடி அமாவாசைங்கிறது. ஸோ இந்த ஆடி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி பதினெட்டாம் பெருக்கு, அடுத்தது ஆடி பூரம், ஆடி அமாவாசை, இது மூணுமே ஆடியில் ரொம்ப விசேஷமானது. ஸோ ஆண்டாள் பிறந்தது ஆடி மாதம், அம்மனுக்கு உகந்த மாதம், அம்மனுக்கு சீமந்தம் பண்ணக்கூடிய ஒரு மாதம். அதனால் நம்மளுடைய பிரார்த்தனைகளை செய்யக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம்.
ஆடி மாசத்துல பெண்கள் வந்து இந்த கிழமையில இந்த மாதிரி பூஜை செஞ்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு பெண்களுக்கு அப்படின்னா எந்த டேட் மேம் நீங்க சூஸ் பண்ணி என்ன பூஜை செய்ய சொல்லுவீங்க?
ஆடி மாதத்தில் நான் வந்து சிறப்பு சொல்லணும்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மூணுமே சிறப்பான நாட்கள். ஸோ இந்த ஆடி மாதத்தில் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, சப்தகன்னி வழிபாடை இந்த ஆடி மாதத்தில் செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. இந்த சப்தகன்னி வழிபாடை நம்ம விட்டுட்டோம், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம சோம்பேறித்தனம், கால மாற்றங்கள், லைஃப் ஸ்டைல் இதில் நம்ம விட்டுட்டோம். ஸோ இந்த இந்த சப்தகன்னி வழிபாடை இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது ரொம்ப சிறப்பு.
இப்ப சப்தகன்னி வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய வீடுகள்ல வந்து சப்தகன்னி திருவுருவ படம் வந்து இருப்பது குறைவு இல்லையா, அவங்க என்ன மேம் பண்ணலாம்?
ஆமாம், இந்த சப்தகன்னிக்கு வந்து நீங்கள் ஆக்சுவலாக மாவிளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வயல் வரப்புக்கு போயிட்டு அந்த களிமண்ணை எடுத்து ஏழு களிமண்ணை பிடிச்சு அதுக்கு விளக்கேற்றி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு அதை மாவிளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் அந்த களிமண் பிடிச்சாங்க இல்லையா, ஆரத்தியெல்லாம் எடுத்துட்டு திருப்பி அந்த களிமண்ணை தண்ணியிலேயே வந்து கரைச்சிடுவாங்க. ஸோ மண் வளம் நல்லா இருக்கணும், நாட்டில் பஞ்சம் இல்லாமல் இருக்கணும், நல்ல மழை இருக்கணும், நல்லா எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும்னு சொல்லி தான் இந்த பஞ்சபூதங்கள் வழிபாடை வந்து பண்ணாங்க. சப்தகன்னிகளுக்கு ஆடி மாதத்தில் பண்ணாங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வயல் வரப்பு இதெல்லாம் இல்லை அப்படிங்கும் பொழுது வீடுகள்லேயே செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாவிளக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழு வெத்தலை வைங்க. ஏழு வெத்தலை வச்சு அதில் மேலே ஏழு அகல் விளக்கு நெய் தீபம் தான் வைக்கணும். இது செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், காலை வேளை தான் பண்ணணும். இது நீங்கள் பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பண்ணலாம். அண்டு மாவிளக்கு, இந்த மாவிளக்கை வந்து ஒவ்வொரு அகல் விளக்கும் நமக்கு வந்து ஒரு ஒரு கன்னி, சப்த கன்னியும். ஸோ தன்னை இலையில வெத்தலை வச்சு வெத்தலை மேலே அகல் வைக்கிறோம். அந்த ஒரு ஒரு அகலுக்கு முன்னாடியும் நம்ம மாவிளக்கு ஏற்றி வைக்கணும். அண்டு தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு பழம், அந்த மாதிரி ஏழும் வச்சு நெய்வேத்தியம் வந்து இந்த மாவிளக்கு தான், இந்த வெத்தலை பாக்கு பழம். இதை வச்சு நீங்கள் இந்த சப்த கன்னி இந்த விளக்கு இருக்கு இல்லைங்களா, இதை வலம் வர மாதிரி நீங்கள் ஏற்றணும். ஸோ வீட்டில் நடு வீட்டில் கூட வச்சு கும்பிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வலம் வந்து ஏழு முறை வலம் வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த அந்த ஏழு விளக்கும் எரியும் இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து குளிர விட்டுருங்க. குளிர விட்டதுக்கப்புறம் அந்த விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருங்க. இந்த மா இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் தான் வந்து விடணும். ஸோ உங்கள் வீட்டில் கிணறு இருந்துச்சுன்னா கிணத்துல போட்டுருங்க. இல்லை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு ஓடுதுன்னா ஆற்றுல போட்டுருங்க. இல்லை கடலில் கொண்டு போய் விடலாம். இதை வந்து அந்த மண் அகலை வந்து நீரில் விட்டுறது நல்லது.
இப்ப ஆடி மாதம் அப்படின்னாலே கூழ் வார்த்தல், அம்மனுக்கு வந்து விசேஷ பூஜைகள், அலங்காரங்கள், அபிஷேகங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒவ்வொரு வருஷமும் சிறப்பா நடைபெறுது இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்
ஆனா இதை தவிர்த்து ஒரு சில கிராமங்கள்ல வந்து இந்த கருப்பண்ணசாமி, மாடசாமி, ஐயனார் இது போன்ற காவல் தெய்வங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடுகள் பண்றாங்க.
ஆமாம்.
இப்ப யாருக்காவது குலதெய்வம் இது போன்ற தெய்வங்கள் இருக்கு அப்படின்னா ஆடி மாசத்துல என்ன மாதிரி செய்யலாம் மேம்?
எப்பொழுதுமே ஆடி அமாவாசையில் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த ஆடி மாதத்தில் நான் சொன்னேன் இல்லையா, சப்தகன்னி வந்து எப்போவுமே எல்லை தெய்வம் தான். இந்த எல்லை தெய்வங்களை வழிபடுவதுங்கிறது இந்த அம் இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கருப்பண்ணசாமியோ மாடசாமியோ இல்லை வந்து பெரிய அண்ணனோ இந்த மாதிரியான குலதெய்வங்கள் இருந்தால் ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். இது நீங்கள் உங்கள் வழக்க முறைப்படி எப்படி பண்ணுறாங்க வீடுகளில் அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னா எப்போவுமே ஆடி ஞாயிற்றுக்கிழமை விசேஷம். ஆடி முதல் வாரம்னு சொல்கிறோம் இல்லையா, முதல் ஞாயிற்றுக்கிழமை இல்லாத மூணாவது ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆடி மாதத்தில் கூழ் வார்க்கிறதுங்கிறது அம்மனுக்கு நம்மளுடைய உடல் உஷ்ணம் குறைவதற்கு தான் இந்த கூழ் வார்த்தல் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்தது. அதனால் உடல் ஆரோக்கிய நலன் கருதி இந்த கேப்பங்கூழை வந்து செஞ்சு ஆடி மாதத்தில் கூழ் வார்க்கிறத பெரியவங்க வச்சுருக்காங்க.
மேம், இந்த தீ மிதித்தல் இந்த மாதிரியான ரொம்ப தன்னை தானே வருத்தி கொண்டு செய்யறாங்க இல்லையா, அதெல்லாமும் இந்த ஆடி மாசத்துல நடக்கும்.
ம்.
சித்திரை ஆடி இதுலதான் செய்யறாங்க.
ஆமாம்.
என்ன மாதிரியான வழிபாட்டுக்கு நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு உடனே அது நிறைவேறும்?
அம்மனினுடைய அந்த விரதம் இருந்து வழிபாடுகளில் தீ மிதிக்கிறதும் ஒன்று. இது வந்து பூக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பொதுவாக கிராமங்களில் அந்த காலத்தில் வந்து பண்ணாங்க. ஊரில் வந்து மழை நல்லா இருக்கணும், ஊர் வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்கணும். அப்புறம் அந்த நோய் வருது பார்த்திங்களா, இந்த ஆடி மாதம் வந்தாலே அம்மை நோய் வந்து வரும். ஸோ இந்த அம்மை நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கும் ஊர் மக்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கும் அந்த காலத்தில் ஊருக்கு வந்து எல்லை தெய்வம் இருக்கும், அங்கே பூக்குழி வந்து பண்ணாங்க. பட் இப்போ நிறைய இடங்கள்ல அது வந்து விரதம் இருந்து அவங்கவுங்க பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பட் விரதம் ஒழுங்காக இல்லாமல் நீங்கள் அம்மனுக்கு பண்ணும் பொழுது அதில் நமக்கு ஏதாவது அந்த பூக்குழி மிதிக்கிறச்சு நமக்கு ஏதாவது அதில் குறைபாடு கண்டிப்பாக வரும். அதனால் அம்மன் விஷயத்தில் நீங்கள் விரதம் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
பர்டிகுலரா இந்த ஆடி மாசத்துல வந்து திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கான ஸ்பெசிபிக் காரணம் ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ணால் சாந்தி கல்யாணம் பண்ணணும், ஒரு கணவன் மனைவி உடலால் இணையணும். இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது வந்து ஆடி மாதத்தில் அது மொத மொத ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணி ஒன்று சேர்றதுங்கிறது வேண்டாம்னு வச்சுருந்தாங்க. எதனால் ரீசன் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் வந்து நமக்கு நிறைய பயாலஜிக்கல் சேஞ்சஸ் இருக்கும், நம்ம உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் வரும். அப்போ அந்த சூரியனினுடைய தாக்கம் பூமி மேலே பட்டு உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் வரும் பொழுது அதில் தரிக்கிற குழந்தை வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. அதனால் ஆடியை வந்து விரதம் இருக்கிறதும் ஆடி மாதத்தில் புதுசாக கல்யாணம் பண்ணவா ஒன்று சேராமல் இருக்கிறதுக்கும் அவங்க வச்சுருந்தாங்க. ரெண்டாவது என்னென்னா, ஆடி மாதம் கர்ப்பம் தரித்தால் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். அப்போ சித்திரை இன்னும் வெயில் அதிகம். ஸோ இந்த சூரியனுடைய அந்த தாக்கம் வந்து அதை கருதியே நமக்கு வந்து இந்த இந்த காலகட்டத்தில் ஒன்று சேராமல் இருக்கணும்னு கல்யாணம் ஆனால் புதுசாக அந்த பொண்ணை வந்து அம்மா வீட்டுக்கு அனுப்புறதுங்கிற ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க.
ஆடி மாதத்தின் சிறப்புகளை பத்தி, அம்மன் வழிபாடு பத்தி ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.